வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான பயணக்கட்டுரை கொஞ்சம் பேசுவோம். கடந்த இரண்டாம் தேதி கரூர்லேருந்து கிளம்பி சென்னை, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைநகரமான சென்னை போயிட்டு அங்கே ஒரு வேலையாக சென்று அந்த வேலைகள் நல்லபடியாக முடித்து ஆனால் மூன்றாம் தேதி இரவு தான் வந்து கரூரை வந்து அடைந்தோம். அந்த தகவலை, ஒரு சில தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், குறள் எண் வந்து தொண்ணூறு. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்சம் பூ, அனிச்சம் மலர், அதை கிட்டத்தில் கொண்டு போய் முகர்ந்து பார்த்தால் வாடிவிடும், தொட்டா சினுங்கி. அதுபோல் விருந்தினர்களை வந்து நம்ம சிரித்த முகத்தோட இன்முகத்தோட நம்ம வரவேற்கணும். அப்படி இல்லாமல் இவங்க எதுக்கடா இங்கே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோட வரவேற்றால் போனவங்களுக்கு முகம் வாடிவிடும், மனம் வருந்தும். ஆகையினால் ஐயன் திருவள்ளுவர் வந்து ஒரு அருமையான ஆலோசனை சொல்கிறார். விருந்தோம்பல்னா இப்படித்தான் இருக்கணும், கொஞ்சம் கூட முகம் மாறி பேசக்கூடாது, முக மலர்ச்சியோட விருந்தினர்களை வரவேற்கணும். அப்படித்தான் வந்து நேற்றைக்கு வந்து எங்களை வரவேற்றார் என்னுடைய சகலை திரு சேது அவர்கள். கடந்த இரண்டாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் கரூர்லேருந்து மகிழுந்தில் கிளம்புனோம். நானும் என்னுடைய துணைவியாரும் என்னுடைய மாமா வேலுசாமி, அவருடைய துணைவியார் மணி, அவங்களோட நம்முடைய தம்பி சுப்பிரமணி அவரும் சேர்ந்து நான் ஐந்து பேர் வந்து மகிழுந்தில் கிளம்புனோம். தம்பி சுப்பிரமணி தான் வந்து காரை ஓட்டினார், அவரை தான் வந்து ஓட்டுநர். நல்லபடியாக ஓட்டினார். திருச்சி வழியாக நாங்கள் சென்னை நோக்கி பயணம் செய்தோம். ஆங்காங்கே இடையில ஒரு நூறு நூறு மைல் கிலோமீட்டர் தொலைவில் தேநீர் அருந்தி கொஞ்சம் ஓய்வெடுத்து அப்படியே கிளம்பி போனோம். செங்கல்பட்டு நகர் அடைந்து அங்கிருந்து வலப்பக்கமாக திரும்பி திருப்போரூர் அப்படிங்கிற ஊரின் வழியாக கேளம்பாக்கம் போகும் வழியில், அதாவது அந்த ஓல்டு மகாபலிபுரம் ரோடு ஓஎம்ஆர் ரோட்டில் கேளம்பாக்கம் போகிற வழியில் நாவலூர் அப்படிங்கிற பகுதியை சென்றடைஞ்சு அங்கிருந்து இடதுபுறமாக திரும்பி சிறிது தூரம் போயிட்டு ஒரு தங்கும் விடுதி, கோஸ்டல் கிராண்ட் அப்படிங்கிற தங்கும் விடுதியை அடைந்து அங்கே அனைவரும் வந்து இரவு தங்கிவிட்டு காலையில் காலை உணவை முடிச்சுட்டு நம்முடைய பணி என்ன காரணத்துக்காக போனோமோ அந்த வேலைக்காக அந்த பணியெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி பக்கத்துலேயே அந்த ஓஎம்ஆர் ரோடு அப்படிங்கிற அந்த பகுதியில் இருக்கிற என்னுடைய சகலையுடைய உறவினரான அப்பு அவர்கள் வீட்டுக்கு சென்றோம். அவர்களுடைய வீடு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. அந்த குடியிருப்பில் எங்களை அப்பு அவர்களும் அவருடைய துணைவியார் மேகலா அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும் எங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு வரவேற்றார்கள். அது எங்களுக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுத்தது. அங்கு வந்து தேநீர் அருந்திவிட்டு இப்போ அங்கிருந்து கிளம்பி வேளச்சேரியில் இருக்கிற என்னுடைய சகலை திரு சேது சவுந்தரம் அவர்கள் வீட்டுக்கு வந்தோம். அவர்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துவிட்டு மதிய உணவை அருந்திவிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி கொஞ்சம் மதியம் நண்பகல் மூணு மணிக்கு மேலே ஆகிருந்துச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பணும்னு சொன்னால் நம்ம கரூருக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு அப்படியே கிளம்பி வந்தோம். உளுந்தூர்பேட்டை வந்துட்டு தம்பி சொன்னான், அப்படி இங்கே சேலம் வழியாக போய் பார்ப்போமே, சாலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தூர் சேலம் வழியாக நாமக்கல் வழியாக கரூரை வந்தடைந்த பொழுது மணி இரவு பனிரெண்டு ஆகியிருந்தது. இந்த பயணம் வெற்றிகரமாக முடிந்தது.
நான் சகலை சேது அவர்கள் வீட்டுக்கு சென்றது, அவருடைய உறவினரான அப்பு அவர்களுடைய வீட்டுக்கு சென்றது, அவர்களெல்லாம் முகமலர்ச்சியோடு வரவேற்றது. நாம் என்ன காரியத்திற்காக, என்ன ஒரு செயல்பாட்டிற்காக போனோமோ அது வெற்றிகரமாக நடந்தது. இப்படி இந்த பயணம் மிக சிறப்பாக நிறைவுற்றது. அந்த ஓல்டு மகாபலிபுரம் ரோட்டில் மற்றும் வேளச்சேரிகளில், அப்புறம் மற்ற சென்னை புறநகரங்களில் போகிற வர வழியில் பார்த்தோம்னு சொன்னால் உயர உயரமான கட்டிடங்கள், வானளாவிய கட்டிடங்கள், பிரமிப்பாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் சுற்றுச்சாலைகள், மேம்பாலங்கள். மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், சென்னை ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அது நமக்கு பெருமை தான். சாலைகளில் பார்த்தா வாகனங்கள்லாம் விறு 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 விறுன்னு போயிட்டே இருக்குது. நெடுஞ்சாலை, நல்லா அகலமான சாலை, எல்லாம் அவங்கவுங்க பாட்டுக்கு நெடு தொலைவு பயணம் இல்லைங்களா? ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வருவாங்க. கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, இப்படி அப்புறம் அப்படியே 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 வந்துட்டு தஞ்சாவூர், இப்படி வந்து திருச்சியிலேருந்து இப்படி ஏராளமான வாகனங்கள் அணிவகுத்து போயிட்டுருக்கோம். பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கொஞ்சம் பயமும் இருக்கும். கொஞ்சம் தடுமாறுனா விபத்து நேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம அந்த நேரத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஓட்டுநர்கள் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த ஓட்டுநர்கள் அந்த சென்னை சாலைகளில் ஓட் வண்டியை இயக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் ஒரு சீரான வேகத்தில் போனாலே போதுமானதாக இருக்கும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் கண்ணா பின்னான்னு தாறுமாறான ஒரு வேகம், தாறுமாறாக இப்படி சுற்றி சுற்றி வளைஞ்சு நெளிஞ்சு போகிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு அவங்கவுங்க ஒரு வரிசையில் ஒரு முறையான பயணம் மேற்கொண்டால் அந்த பயணம் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லாமல் அந்த எப்பயாச்சும் நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம், சில விபத்துகள்லாம் அங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த மாதிரி விபத்துகள் எல்லாம் நாம் தடுக்க வேண்டும். எதிர்காலத்தில் அப்படிலாம் வரக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து ஒரு எண்ணம் உருவாக்கி கொள்வோம். ஆகையினால் ஓட்டுநர்கள் மிக கவனமாக வாகனங்களை இயக்க வேண்டும். அங்கே உள்ளே இருக்கிறவங்களும் இப்போ நம்ம காரில் போகும்போது ஓட்டுநர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டே தான் போகணும். தம்பிகிட்ட வந்து நம்ம பேச்சு கொடுத்துக்கிட்டே போகணும். அப்படி போனால் வந்து அந்த பயணம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
இந்த சிறிய சுற்றுலா தகவல். குறள் சிந்தனை. என்ன குறள்? அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல், குறள் எண் வந்து தொண்ணூறு. மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. முக மலர்ச்சியோடு நாம் வந்து உறவினர்களை, நண்பர்களை, நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகளை வரவேற்கணும். அப்படி இல்லாமல் இவெல்லாம் எதுக்குடா இங்கே வந்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கண்டிப்பாக விருந்தினர்களை வரவேற்பதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த அருமையான தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.